அந்த காலத்துல எல்லாம் கருத இருக்கணும்னா பொதுவாக ஒரு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பாடு அப்படின்னாலே இந்த நெல்லு சாதம் இருக்கணும், நெல்லுச்சோறு அதை பார்க்கறது ரொம்ப அரிதா இருக்கு. நல்ல நாள் பெரிய நாள் ஒரு தீபாவளி விழாக்கள் நாள் தான் அந்த சோறு காய்ச்சுவாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலும் ஒரு கிராமத்திலேயே சமைப்பாங்க. மற்ற நேரம்லாம் சோளச்சோறு கம்மங்கூழு இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுலயும் நெல்லு சாதம் அப்படின்னா அந்த சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது விளையாடும் போதே சொல்லுவாங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு நெல்லு சோறுடியே அப்படிவாங்க. அந்த காலமெல்லாம் மறிவிருச்சு. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே இலவசமா அரிசி கிடைச்சோடனே கருதறுக்க ஆட்கள் போறது கிடையாது. அந்த காலத்துல கருது அறுக்கணும்னா முன்கூட்டியே போய் வயக்காட்டுல ஒதுக்கிட்டு வந்துருவாங்க கருது அறுக்கிறதுக்கு. இங்கிட்டு நான் அறுத்துக்கிறேன் நீ அறுத்துக்கிறேன்ட்டு. அதே மாதிரி வயக்காட்டுக்காரவங்க களத்து மேட்டை சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தா போதும், சரி நாளைக்கு கருது அறுக்கிறாங்க அறுத்துறோம்ட்டு விடிஞ்சு ஏழு மணி எட்டு மணி ஆகுறதுல கருது கட்டு களத்து மேட்டை வந்து கிடந்துச்சு. அப்படியெல்லாம் கருதடிச்சு தழுக்கடிச்சு மாடுகளை வச்சு பண்ணது அடியாப்பா. இனிமேலா அப்படியெல்லாம் ஒரு காட்சியை கண்ணால கூட காண முடியாது.
கிடையாது கிடையாது.
கம்மாயில தண்ணி வத்தி போச்சுன்னா இறைவுப்பட்டியில தண்ணி அரைச்சதை பார்க்க முடியுமா? கமலையில தண்ணி அரைச்சதை பார்க்க முடியுமா? ஏற்றத்துல தண்ணி அரைச்சதை இனிமே பார்க்க முடியுமா? விவசாயம் ரொம்ப குறைந்து விட்டது. இன்னைக்கு கருத இருக்கிற மிஷினை தான் தேடிக்கிறேன் கருத இருக்கிறதுக்கு. அவர் சொல்லுவாரு, ஏ இருப்பா அடுத்த வாரம் வந்துடுறீங்க, அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் சொல்லி சொல்லி அது ஒரு மாசத்துக்கு மேலே ஆகி போயிடும். அதுக்குள்ள ஒரு விட்டு நெல் வயல்லாம் என்னாச்சு, நல்லா விளைஞ்சு முறிஞ்சு பாதி நெல் வயக்காட்டுல விழுந்து வச்சு. அப்புறம் வந்து அதை அறுத்துக்கிறதுக்கு சேர்க்கறதுக்குள்ள பார்த்த வேலைக்கு அதுக்கு நட்டமாத்தே போச்சான். உழுதவன் கணக்கு பார்க்கின்றது உலக கூட மிஞ்சாம போயிருது. பாப்பார் விவசாயி எதுக்குற அதை போட்டு நட்டுக்கிட்டு தெரியணும், ஒரு வயல் வேலைக்கு வர்றாங்க, இதை போய் நட்டு எதுக்கு கட்டி அழுதுகிட்டு இருக்கணும். அவர் என்ன பண்ணுவாரு, ஒண்ணு என்னத்தையாவது கண்டு கலச்சியை வச்சு விட்டுறோம்னு தென்னங்கண்டை வைப்பாரு, ஒரு மாங்கண்டை வச்சு விட்டுருவாரு. முடியாத ஆளு என்ன எது ஒரு தடவை வச்சா போதும், தண்ணி ஊத்த வேண்டியதில்லை, எதுவும் ஊத்த வேண்டியதில்லை, புளிய மரத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லையா கல்லை உண்டி வித்துவிட்டு போயிடுறது. இப்படியே விவசாயம் குறைந்துகிட்டே போயிடுச்சுன்னா நம்மளாம் சோத்துக்கு என்ன பண்றது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ண முடியும்?
அவர் எங்க இருக்காரு?
ஒண்ணும் முடியாது. வெளிநாட்டுல ஒரு மாத்திரை இருக்கான், பசிக்கிற நேரம் ஒரு மாத்திரை, ஒண்ணும் சரியா போச்சு, பசிக்காது. காலையில ஒரு மாத்திரை, மதியம் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை, அதுக்கு மாத்திரை, எல்லாத்துக்கும் இப்ப மாத்திரையத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏமாத்துற ஏமாத்துற
அப்படின்னா விவசாயம் என்பது எப்போதுமே நிலத்திற்கு குறைந்து கொண்டே போய்கின்ற காரணத்தினாலே நஞ்சை முஞ்சை நேர்ந்த உலகத்தை பார்க்கின்ற பொழுது
வரல இன்னைக்கு.
யாரும் இல்லை. போன்ற எண்ணமும் தார் போன்ற உள்ளமும் ஆது போன்ற பொதுநலமும் குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும் உரித்து கொண்ட நெஞ்சமும் நோச்சுண்ட இறைச்சியும் திறவுண்ட திறமும் வல்லவத்தாரும் குடிகள் விரும்பும் முருங்கும் அரசினட்டது. இன்னும் ஞானம், தெளிவு, புக்தி என்று சொல்லக்கூடிய பதினாறு குணங்கள் நிறைந்த இடத்தை பார்க்கின்றது. கேட்குதா ஏதாவது உள்ளே சத்தம்? என்ன ஆகா, என்ன அருமையான ஒரு சோ
சத்தம் சத்தம் கேட்கலையே.
ஆரோலம் சோ கேட்டுச்சு கேட்டுச்சு.
கேக்குதா சாமி? எத்தனை பேர் சத்தம் போடுறாங்க?
அருமையான ஒரு கானம்.
ஓ,
இந்த கானத்தை கேட்டவுடனே இங்க உள்ளவர்கள் எல்லாருக்குமே பிறக்க அற்புதமான ஒரு ஞானம்.
அப்படியா?
இவ்விடத்தில் வள்ளி என்ற வள்ளி சிறப்பான முறையில் ஆலோலம் சோய் என்று கானம் பாடி.
ஹலோ,
காணா பாடியா?
காணாம்பாடியா?
என்ன பாடியா? கானம் பாடி. தம்பி இங்க பாருங்க,
வந்த உடனே போச்சு போகுது. அது முதல்ல சார்பு எங்க வச்சு பெட்டி மேய்க்கு சார்பு
பேசார்கள் சார்பு வைங்க, நம்ம பெட்டிமை சார்பு.
அப்படியே அப்படியே
கானம் பாடினா பாட்டு பாடி பறவை விரட்டி கொண்டிருக்கின்றார்.
இந்த பாடியா?
எதற்காக?
நாங்க
நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க வள்ளி காவலுக்கு வந்தவர்கள் என்று. இவங்களெல்லாம் பார்த்தா காவலுக்கு வந்த மாதிரியே தெரியுது. காவல் என்பது ஒரு காரணம் காட்டி. என்ன காட்டியா? உங்களுக்கெல்லாம் இப்ப காட்டுறாத்தே போதும், அது ஓட பேசா பார்த்துட்டு இருந்துக்க வேண்டியதே. திசை காட்டி கையில் கவன் ஒன் வைத்துக் கொண்டு நான்கு திசையும் காட்டி விரட்டி கொண்டிருக்கின்றார் பறவையை. காரணம் காட்டின காவல் என்பது ஒரு காரணம் காட்டி காதலித்துக் கொண்டிருக்கின்றார். யாரை நினைத்து காதலித்துக் கொண்டிருக்கின்றார்? வள்ளி. யாரை நினைத்து காதலிக்கிறார்? படையப்பாவை நினைச்சு நினைச்சு காதலித்துக் கொண்டிருக்கின்றார்.
அதெல்லாம் சொல்லல சொல்ல அந்த பேரையும் நான் சொல்லல.
என்ன யாரு சொல்லல?
வள்ளி அந்த மாதிரி படையப்பான்னு நான் சொல்லல.
அவங்க சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றேன்.
நீங்களா சொல்லிக்கிட்டா
நானா சொல்ல, நான் தானே சொல்லணும்.
நீங்க சொல்றீங்க.
எனக்கு தெரியுமா அவங்க யார நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு?
முருகனை மட்டும்தான் சொன்னாங்க.
முருகன் தான். முருகன்னா யாரு? ஐந்து படைக்கு அதிபதி முருகப்பெருமான்.
ஐந்து வடக்கு
ஆறாவது படைவீடு உருவாக போகின்ற அந்த வள்ளியமையா. அதனாலதான் படையப்பான்னு. நீங்க எந்த படையப்பாவை நினைச்சீங்க?
படையப்பா
நாரதர் பழைய பார்க்கணும்.
அப்படி சொல்லிவிட்டு குடும்பத்துல வம்ப கட்டி இழுத்து விட்டு போலாம் பாக்குறீங்க. ஆக இந்த இடத்துல கண்டாகப்பட்ட முருகப்பெருமானவை இந்த பெண்மணி ஐந்து வயதில் அறியாத பருவத்திலிருந்து நினைத்துக் கொண்டிருக்கிற தருணத்திலே சின்ன கண்ணன் அழைப்பது போல இந்த கந்தன் குமரனை எப்படி அழைத்துக் கொண்டிருக்கின்றார்? சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
கை தட்டினா கை வலிக்காதா?
கை தட்டுனா நல்லா ரத்தோட்டம் ஓடும், ஆயுள் நீடிக்கும்.
அதுதான் முக்கியம்.
நிறைய இருக்கே ரத்தம்.
ஒரு சபையில ஒரு போட்டி வச்சிருக்காங்க. கை தட்டுவதற்குனே ஒரு போட்டி வச்சாங்க. ஒரு அரங்கத்துக்குள்ள குறிப்பிட்ட ஒரு நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கை தட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஓ,
அப்படி தட்டிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு தகுந்த பரிசு உண்டு அப்படின்னு சொல்லி அரங்கத்துல உட்காந்தோடனே உங்களை பரிசுன்னு சொன்னோடனே ஆள் பூரா நிறைய உட்காந்துருச்சு.
சரி.
பரிசுனாச்சும் வந்துரும்ல.
கையை தட்டிக்கிட்டே இருந்தா பரிசு தர்றாங்க நம்மள அப்படின்ட்டு அப்படியே உட்காந்துட்டு போட்டி ஆரம்பிச்சாச்சு.
ஆமா
ஆ
தொடங்கப்பட்ட உடனே ஒரு மணி நேரம் தட்டிக்கிட்டே இருக்கணும், கையை தட்டிக்கிட்டே இருக்கணும்.
அத்தாடி. ஆ
பூரா ரொம்ப ஒரே சத்தம், அரங்கமே ஒரே கைத்தட்டல்.
ஆமா, ஆர்வத்தோட கை ஆர்வத்தோட
அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கிறது. நேராக நேராக அப்படியே சத்தம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு.
கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வந்துச்சு.
தாடி
அப்ப எவ்வளவு நேரத்தை தட்டிக்கிட்டே இருக்க முடியும்?
கை வலிக்காத அப்புறம்
அப்புறம் இப்படியே தட்டிக்கிட்டே இருந்த இடத்துல ஒரே இடத்துல இருந்து மட்டும் ஒரு சத்தம் மட்டும் கை தட்டம் கேட்டுக்கிட்டே இருந்தா ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
வந்துக்கிட்டே இருக்கு. ஆ
அப்ப நீங்க கை தட்டுன அந்த பையனை மட்டும் கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்திரிச்சு வாயா.
அப்படி கூப்பிட்ட உடனே ரெண்டு பேர் எந்திரிச்சு வந்திருக்காங்க.
ரெண்டு பேரா?
ஆ
ஆமா, என்னடா அது ஒருத்தனை தான் கூப்பிட்டான், ரெண்டு பேர்ல வந்துகிட்டு இருக்கியே அப்படின்னு ரெண்டு பேர் வர்றாங்க மேடைக்கு.
ஆமா,
இந்த மாதிரி அரங்கத்துல நின்று பாக்குறேன், அப்பா கை தட்டுனா ரெண்டு பேர் எதுக்கு வர்றீங்க? நாங்க ரெண்டு பேர் தான் கை தட்டுனா ஒரு ஆளுக்கு தானே தகுந்த பரிசு இருக்கு, ரெண்டு பேர் எப்படி இருக்கீங்க?
ரெண்டு பேரும் கை தட்டாங்களா?
அதை சொன்னாங்க ரெண்டு பேரும், ஐயா எனக்கு இடது கை இல்லை, அவருக்கு வலது கை இல்லை, இருக்கிற கையை வச்சு நாங்க ரெண்டு பேரும் இப்படியே தட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா.
பாவம்,
அப்ப எல்லாம் ஒரு நன்றி, கையே இல்லாட்டி தன்னம்பிக்கை வேண்டும்.
அதுதான்
அப்படி தன்னம்பிக்கையோட கையை தட்டி பரிசு வாங்கிட்டு சென்றவர்களா உண்டு. நீ என்ன சொன்னாலும் கை தட்டுற மாதிரி இல்லை.
வேணாம், கை வலிக்கு.
அதனால ஒரே ஒரு கீதத்தோட கட்டுமுட்டு ஆச்சு விட்டு சந்திக்க வேண்டிய ஆளை சந்தித்து எங்க அண்ணன் ஒட்டிக்காலை வெளியில தள்ளி விட்டுருவான்.
ஆமா.
அதனால இவரத்தில் காத்திருந்தோம் கந்தனை நினைத்து இந்த இடத்தில் அந்த விடுமையாகப்பட்டவர் எப்பேற்பட்ட நிறத்துல காத்துக் கொண்டிருக்கின்றார். அத்திப்பழ மாதிரி பார்க்க அப்படி இருக்க பார்த்திருப்பீங்களே, என்ன பார்க்கல? இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்னா குளிர்ச்சியான இடம்ங்க. குளிர்ச்சியா இருக்கக்கூடிய இடத்துல எவ்வளவு பெரிய கருவாச்சியா இருந்துட்டாலும் இந்த இடத்துல வந்து வசிக்கின்ற பொழுது அப்படியே சிவந்த மேனியா இருந்துருவாங்க. ஆனா இன்று வந்திருக்கிற வள்ளி இயற்கையிலே சிவப்பு, அப்படி அத்திப்பழ மாதிரி எப்படி இருக்கா தெரியுமா? அத்திப்பழ சிவப்பா ஒரு
நடு சாமத்தில் இருக்கு சங்கதி.
பண உலையில் இருக்கு விருந்து. அப்படி திகைக்கின்ற அளவுக்கு என்னிடத்தில் அன்னவர்களப்பட்டவள் காவல் புரிந்து காத்துக் கொண்டிருந்தால் இவ்விடத்தில் சந்திக்க வேண்டிய ஆட்களை எல்லாம் விரைவாக சந்தித்து அவர்களிடத்துல என்ன விஷயம்
மயக்கம் வருதுடா.
மயக்கம் வருதா? என்ன சரக்கு?
சரக்கா இந்த நேரத்துக்கு எப்படி இருக்கும்?
ஏண்டா
என்ன சரக்குன்னா படக்குன்னு எந்திரிக்கல. என்னவா சரக்குன்னா விஷயம் பண்ற சரக்கு. நீங்க அந்த சரக்குல இருக்காதீங்க.
நான் இதை பார்க்கும்போது நானும் அப்படித்தேன்.
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இந்த நாரதன். ஆக கேள்விப்பட்டேன். இருந்துட்டார் இந்த இடத்துல வாழ்கின்ற தருணத்திலே ஆரம்பம் சென்றார். அற்புதமான கானம் கேட்டுச்சு.
ஓ
அதுக்கு இடையில பொம்பளை பிள்ளை சத்தம் கேட்டுச்சு.
ஆமா
கூட வந்திருக்கானே ஒரு காவாலி பையன்.
ஏ சாமி என்ன சொல்றீங்க?
ஒழுக்கம் ஒழுக்கம் முக்கியம்.
என்ன
என்ன காவாலிதான் என்ன
கவனிங்க காவாலியா?
பாக்குற வேலையை சரியா செய்யலைன்னா அவன் காவாலினே.
மரியாதையா பேசுங்க.
ம் காவலாளினா சரியா இருக்கணும்.
அப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும், பழகணும்.
என்ன பொம்பளை பிள்ளை சத்தம் போட்டுச்சுல,
காவாலாளி
ஆமா
சோத்தானே திங்கிறேன், அப்ப சத்தம் போட்டுருக்கோம்லாமே,
போடணும் அவசியம் இல்லையா?
சத்தம் போடலையா?
என்ன போடணும் அவசியம் இல்ல.
உங்களுக்கு எதுக்கு போடணும்?
இங்க பாருங்க, வந்த வேலை என்ன, அந்த வேலையை சரியாக செய்ய வேண்டும். அந்த வேலையை சரியா செய்யல அப்புறம் என்ன வேலைக்கு வர்றேன்னு கேட்கிறேன்.
அங்க போயிருப்பாரு, ஒண்ணுக்கு இது போயிருப்பாரு, என்னால என்ன இருக்கு?
எங்கிட்டு போயிருப்பாரு?
பின்னாடி
சொல்ல முடியாதியா?
மறுபடி கேட்குமா உள்ளே சத்தம்?
அப்படி ஒண்ணும் சொல்லணும்னு அவசியமே இல்லை,
எந்த சத்தத்தையும் காணப்ப மொத்தத்துல அம்பது அடங்கியிருக்காங்க.
வராது.
காரணம் என்னன்னு தெரியுமா?
என்ன
அவர் நிறைய படிச்சிருக்காரு. அந்த ஒரு மண்டக்கணம்
ஓ படிச்சா மண்டக்கணம் வருமோ? இருக்கட்டும் இருக்கட்டும். அதாங்க, எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் என்ன வேலைக்கு வர்றோம் அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாது. அப்படி என்ன அவர் படிச்சிருக்காரு?
நிறைய உங்களை காட்டிலும் நிறைய படிச்சிருக்காருங்க.
என்ன என்ன காட்டினா இங்க பாருங்க, நான் நான்கு யுகத்தில் தோற்றுவிக்கப்பட்டவன்.
நீங்க தோற்றுட்டு உங்களை தோற்றாமலே
புரியுதுங்களா?
புராணங்கள் பதினெட்டுலையும் அறிந்தவனா.
அவர் பத்தொன்பது படிச்சிருக்காரு. என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் ஏன் சத்தம் போட மாட்டீங்க?
அப்பா புராணமே பதினெட்டு தான் உண்டு.
அவர் பத்தொன்பது
அதுக்கு உப புராணங்கள் வேணும்னா பதினெட்டு இருக்கின்றது. பத்தொன்பது அப்படி ஒண்ணு இல்லையே.
இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதானே
இதிகாசம் என்பது இரண்டு இருக்கின்றது.
அவர் மூன்று இருக்குன்றாரு, ஒண்ணு கூடத்த
வேதங்கள் நான்கு,
அஞ்சு அஞ்சு
ஐந்து
சாஸ்திரங்கள் ஆறு,
ஏழு படிச்சிருக்காரு,
கிரகங்கள் ஒன்பது.
பத்து படிச்சிருக்காருங்க, பத்து.
கிரகமே ஒன்பது தான் உலக அறிஞ்ச விஷயம். அப்புறம் பத்துனா எப்படி?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆரம்பத்துல இருந்த கிரகம் ஏழு. இந்த ராகு கேது இரண்டாக மாறி நவ கிரகங்களா மாறியது.
ஆமா
அதை சேர்த்தால ஒன்பது கிரகமே.
உங்க
அப்புறம் பத்துன்னு அவளை சேர்த்து பத்தாவது கிரகமா?
உங்களுக்கு வந்து ஒன்பது, அவருக்கு பத்து. கிரகம்
யாருக்கு கிரகம் பார்க்கலாம்.
பாப்பா
அதான் ரொம்ப திமிரா படிச்சிருக்காரு, அதனால எல்லாத்துக்குமே அதிகமா படிச்சிருக்காருங்கிறீங்க.
சத்தம் போடணும்ன்ற அவசியம் இல்லை. நீங்க
உங்களுக்குன்னா அப்படி மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம். படிச்சவர் நிறையா
இருக்கட்டுங்க, நிறைய படிச்சவரைத்தான் சந்திக்கணும். நானும் நண்பனால காத்திருக்கேன்.
அவர்கிட்ட பேசி பாருங்க. பாருங்க, சும்மா அர்த்தம் இல்லாம பேசிக்கிட்டு என்ன அத பேசுங்க, பேசி பாருங்க.
இங்க பாருங்க, பேசத்தான் வந்திருக்கேன். நீங்க நான் அவ்வளவுதான் பேசுறீங்க. எதை தொட்டு பேசணும் பேசுவாரா?
எதை தொட்டு புராணம் என்ன
புராணம் இருங்க, புராணம் பேச வேண்டிய இடத்துல பேசட்டும். நான் அதுக்கு தான் வந்திருக்கேன். ஆனா என்ன வேஷம் போடுங்கிற மறந்துடக்கூடாது. இப்ப நாய் வேஷம் போட்டா உம் கழுத வேஷம் போட்டா பொதி சுமக்கணும்.
கொலைக்கணும், கத்தணும்,
குதிரை வேஷம் போட்டா
கலைக்கணும், இந்த கலைச்சிருச்சு,
அந்த கலாச்சிருச்சு வேற குதிரை
அதே மாதிரி சிங்க வேஷம் போட்டா
கர்ஜிக்கணும்,
கத்திக்கணும்.
மாடு வேஷம் போட்டா
கத்தணும், மானு கத்தணும்.
மாடு வேஷம் போட்டா புல்ல திங்கணும், மாடு கத்தணும், சமயத்துல உழுகணும், அப்புறம் பாலை கூட கறக்கணும்.
வா. ஆமா ஆமா.
புரியுதா? அதே மாதிரி பன்னி வேஷம் போட்டா
பிய்ய திங்கணும்.
பிய திங்கணும், பிய திங்கணும்.
யார சொல்றீங்க நீங்க?
நீங்க யாரு சொன்னீங்க?
பண்ணி என்ன செய்யும்?
பன்னி பன்னி வேஷம் போட்டா என்ன செய்யணும்னு தான் கேட்டேன்.
வேஷம் போட்டு சும்மாவே கிடக்கும், அது பசிக்காதா?
ஏப்பா நான் கேக்குறேன், மத்த மிருகத்தோட பேரை சொல்லுகின்ற போது அது கத்தணும், உருமணும், பிளறணும்னு சொல்றீங்க.
ஆமா,
பன்னி வேஷம் போட்டா மட்டும் சாக்கடையில பெறணும்னு சொல்லுங்க, அது கத்துறத சொல்லுங்க.
அது பசிக்கிறது, அதைத்தானே போய் திங்குது
அதை விட்டு அப்ப இவன் என்ன தின்னுகிட்டு இருக்கானா?
அப்படின்னு நாங்க சொன்னோமா?
நான் கேட்கிட்ட நேரத்துல
நீங்க எங்கெல்லாம் மாட்டி விட போறீங்களா? இது
சொன்னது நீங்களே, வெளியில வரட்டும். அவன்கிட்ட என்னதான் இருக்குங்க சுத்தி அப்படிங்க.
உலகிற்கு ஏன் வந்தார்?
அதரம் மிகுந்ததே குந்தி முழங்கி வரும். அதரம் மிகுந்ததே குந்தி முழங்கி வரும்.
இந்திரன் எங்கள் ரகசாமிக்கு தகுந்த இந்திரன் தகுந்த சுந்தரம் ஏன் வந்தால் எதற்காக வந்தால் என்று பார்க்கின்ற பொழுது ஆதியில் அமிர்தவழி சுந்தரவழி இருவருமே திருமணம் அவதரித்தார்கள். இவங்க அமிர்தவழி தேவேந்திர வளர்க்கப்பட்ட தெய்வ யானை என்று பெயர் பெற்று சூரபதம் நினைத்த சுப்பிரமணிய பெருமானுக்கு அனைவரும் கூடி மதுரை திருப்பரங்குன்றத்திலே திருமணம் முடித்து வைத்தார்கள். இப்போது சுந்தரவழி சுதந்திரவழியாக திருமணத்தில் காவல் வந்து காத்துக் கொண்டிருக்கும் அன்னவளை சந்திப்பதற்கு முன்பாக யாரோ ஒரு ஆடவன் அந்த காவலாளி காவாலி வெளியில வரட்டும் பார்க்கலாம். காவாலியா முக்காவலியான்னு பார்க்கலாம்.